வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். இவர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி 10 சென்ட் இடம் தாங்க இருக்குது. இந்த 10 சென்ட்டுக்குள்ள 30 தாய்க்கோழிகளை வச்சு மாதம் 15,000 ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு தன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி காட்டியிருந்தாரு. இப்போ அவர் என்ன ஸ்டேஜில் இருக்காரு, என்னென்ன விஷயங்கள் தன்னோட பண்ணையில் மாற்றங்கள் பண்ணியிருக்காரு, அதை பற்றி தான் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நண்பர்களே. அண்ணன் கால் ஆட்டிட்டு மொபைல் நோண்டிட்டு இருக்காரு பாருங்க.
வாங்க தம்பி, வாங்க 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 வாங்க.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா, வாங்க. ஆ சூப்பராக எல்லாரும் நல்லா இருக்காங்க.
வீட்டில் எல்லாரும் சௌரியமா? சரிங்க சரி. என்னண்ணே வீடுலாம் புதுசு புதுசாக பெயிண்ட் அடிச்சு பல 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 பலன்னு மின்னுதா. இதுவும் கோழி வச்சு தான் வாங்குனீங்களா?
வீடு வாங்க முடியுமாப்பா? இருக்கிற காசுக்கு பெயிண்ட் அடிச்சு விட்டேன். நான் பெயிண்டருங்கிறதுனால கோழியால் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இப்போ காசு கொடுக்க முடிஞ்சது.
ஓ ஓ ஆ,
அதை வச்சு நான் பெயிண்டருங்கிறதுனால அடிச்சிட்டேன்.
அதான் வீடே சூப்பராக இருக்கு நான் பார்க்கறதுக்கு.
வேலை முடிச்சிட்டேன்.
சரி, நம்ம பண்ணையில் வந்து என்னென்னலாம் இப்போ பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி ஒன்று ஒன்றா சொன்னீங்கன்னா நம்ம பார்க்குறவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் எப்படி போயிருக்கீங்க அப்படிங்கிறதுல கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும்.
சரிப்பா, சரி வாங்க. ஒரு இங்கு பட்டர் ஒன்று செகண்ட் ஹேண்டில் வாங்கியிருக்கேன், அதையும் பாருங்கள்.
ஆ சரிங்க.
அதுக்கப்புறம் பண்ணையை பார்க்கலாம்.
ஆ,
இந்த இங்கு பட்டர் இப்போ செகண்ட் ஹேண்டில் வாங்கியிருக்கேன்ப்பா.
இதுவா?
ஆ ஆமாம், இது 250லேருந்து 300 வரைக்கும் வைக்கலாம்.
எத்தனை முட்டை வைக்கிறதுண்ணா? ஏன்னா 30 முட்டை வச்சுருக்கீங்க, 300 முட்டை எங்கே பட்டிருக்கிறீங்க?
அப்படி இல்லை, கீழே ஒரு ட்ரே இருக்குது.
ஆ சரி
அந்த ட்ரேயில் வந்து நேற்று தான் குஞ்சு இறங்குச்சு. ஒரு 75-80 முட்டை அதில் வச்சுருந்தேன், அதை இறங்கிடுச்சு.
சரி. ஆ,
இது மறுபடியும் வச்சது.
ஏன் கோழியில் வைக்கும்போது திடீர்னு எங்கே பட்டு யூஸ் பண்ணுறீங்க?
அப்படி இல்லை, கோழி பண்ணையில் வந்து அங்கே வந்து பாம்பு தொல்லை, ஒரு சில டைமில் பாம்பு பிரச்சனையாக வருது.
சரி.
ரெண்டாவது வந்து கோழி சரியாக உட்கார மாட்டேங்குது.
ஆ
அடையில் உட்காரும்போது எந்திரிச்சு ஓடிடுறது போகுது, அந்த ஒரு சிக்கல் இருக்குது. அப்போ முட்டை வந்து நம்மளுக்கு லேட் பண்ணால் ஃபெயிலர் ஆகிடும்.
ஓ ஓ ஓகே.
அதனால தான் ஒரு இங்குப்பட்ட செகண்டில் வாங்கினேன்.
ஓ, இப்போ நீங்கள் டைலர் வேலையும் பார்த்துட்ருக்கீங்க.
உட்கார. ஆமாம்ப்பா, இதுவும் வந்து சைடு டைம் கிடைக்கிறப்ப இதுவும் செஞ்சுக்கிறது.
ஓ ஓ சரி சரிங்க.
இந்தோ கொஞ்சம் இருக்குது.
ஏன்னா டெய்லரு, பெயிண்டரு, கோழி பண்ணையாளர், கிட்டத்தட்ட 3 வித்தைகளை கற்று வச்சுருக்கீங்களே, எப்படிண்ணா நல்ல வருமானம் வரும் போலயே?
ஆ சொல்லுப்பா. ஏப்பா இதுக்கே இவ்வளோதும் பண்ணியும் மாதம் ஒரு 25,000 30,000 எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது.
ஆ
இதுக்கு இது ஒன்று பெருசாக தெரியுது. எத்தனை லோன் கட்டிகிட்டு இருக்குன்னு தெரியுமா? இதை வச்சு அதை கேட்க மாட்டேங்கிறியா?
அப்படியா? லோனு நிறைய போயிட்டு இருக்கப்போ.
அதெல்லாம் இது தாண்டி போயிட்டு இருக்கு வருமானத்தை.
ஓ ஓ கோழி பண்ணையை வச்சு தான் எல்லாமே பண்ணியிருக்கேன் நீங்கள். அப்புறம் லோனுக்கு என்ன வேலை உங்களுக்கு?
அப்புறம் சமயத்தில் வந்து நமக்கு தேவைக்கு பணம் அதுதானே அங்கே தானே எடுக்க முடியுது.
சரி சரிங்க.
எடுத்து அப்புறம் அதை வச்சு பயன்படுத்திக்க வேண்டியதான், கட்டிட முடியுது.
எவ்வளோ லோன் எடுத்தாலும் கட்டிட முடியுது.
இது வந்துப்பா அந்த கூண்டு வந்து செகண்ட் ஹேண்டில் வாங்கினேன்.
செகண்ட் ஹேண்ட்லையா?
செகண்ட் ஹேண்டில் ஒரு 10,000.
ஆ, பெயிண்ட் அடித்து புதுசாக இருக்கே,
ஆமாம், நம்ம பெயிண்டருங்கிறதுனால அது வந்து நம்ம அடித்தாச்சு.
அந்த வேலையை ஈஸியாக பண்ணிட்டீங்க.
அடிச்சுட்டு இந்த வேலையெல்லாம் கட்டியாச்சு.
சரிங்க
கொஞ்சம் ஆல்ட்ரு வேலை செஞ்சேன்.
சரிங்க.
இந்த கூண்டு அமைப்பில் வந்து குஞ்சுகள் நல்லா ஆரோக்கியமாக வளருது.
ஆ சரி, கீழெல்லாம் கோழி காலுகளை விட்டு ஏதாவது மாட்டிக்காதான்?
நல்லாவும் இருக்குது. அது எல்லாம் மாட்டாது மாட்டாது. அது சின்ன வலை போட்டிருக்கோம்ல, இல்லை அதையெல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
ஏதாவது கீரி அது மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி எதுவும் பண்ணாது.
எதுவும் பண்ண முடியாது. எல்லாமே டெஸ்ட்டு பண்ணி தான் நம்ம இதை வச்சுருக்கோம்.
ஓ ஓ. இப்போ மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இதில் எதுவுமே பண்ண முடியாது.
இப்படி வெளியில் வச்சிரு, இந்த படுதா மேலே போட்டுருவீங்க.
இதோ இந்த படுதாவை எடுத்து போட்டுட்ருவோம், மேலே போட்டுட்ருவோம். ஒரு துளி தண்ணி கூட உள்ளே போகுது. இந்த படுதா வந்து ரேட் அதிகம், நல்ல காஸ்ட்லியாக இருக்கும்.
சரிங்க
கீழ்ச்ச அளவுக்கு கிழிக்க முடியாது.
சரிங்க சரிங்க.
இந்த கோழிக்கு ஒரு 30 குஞ்சு நிற்கிது, அந்த கோழிக்கு ஒரு 30 குஞ்சு நிற்கிது.
ஆ சரி சரிங்கண்ணா. இப்போ இங்குபேட்டில் பொறிக்கிற குஞ்சுகளை எப்படி கோழியில் கொண்டு வரீங்க?
கோழி ஆல்ரெடி 1-2 கோழி உட்காந்துருக்குல்ல அடையில.
ஆமாம்
அப்போ வந்து இங்கப்பட்டிலேருந்து இருக்கும்போது முக்கு விடுவோம்ல குஞ்சு வர்றப்ப, அன்னைக்கு நைட்டு கொண்டு வந்து இங்கே கோழியில் வச்சுருவோம்.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு மாதம் உட்காந்துருந்தாலும் அந்த கோழி குஞ்சு வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் கோழியோடு இருக்கும்.
சரிங்க. ஆ
அதுக்கப்புறம் வந்து அந்த அதே கோழியோட அந்த குஞ்சை வெளியில் கொண்டாந்து விட்டுருவோம். கோழி ஆரோக்கியமாக பார்த்துக்கும் அதை.
ஓகே.
அப்போ நம்மளுக்கு 2 in 1 வேலை முடிஞ்சுது. லைட்டு போடுற வேலை மிச்சம், பராமரிக்கிற வேலை மிச்சம், எல்லாமே அது பார்த்துக்குது.
ஆ ஓகே. அதான் கரண்ட் செலவும் உங்களுக்கு கிடையாது. எங்கேயா வெளியில் போனாலும் பருந்து காக்கா தொந்தரவுலேருந்து கோழி காப்பாற்றிடும்.
எந்த தொந்தரவும் கிடையாது. இதை இப்படியே போட்டுட்டு நான் வேலைக்கு போயிடுவேன்.
ஓ சூப்பர்.
வீட்லேயே ஆள் இல்லைனாலும் இப்படியே போட்டுட்டு எல்லாம் தண்ணி தீவனத்தை மட்டும் கரெக்டாக வச்சுட்டு போயிடுவேன்.
ஆ சரிங்க.
இந்த டோரு புதுசாக இப்போ ஒரு 3 டோரும் போட்டிருக்கேன்.
ஓ, இப்போ ஒரு ஒரு ரூமுக்குமே தனி டோர் போட்டீங்க.
ஆமாம், தனி டோர் போட்டாச்சு. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இருந்ததில் வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டது, நாய் தொந்தரவு அதிகமாக இருந்துச்சு.
சரிங்க. ஆ சரிங்க.
இது கோழிகளுக்கு மட்டும், கோழி மட்டும் உள்ளே போயிடும்.
ஓகேங்க. இந்த 3 டோருக்கு எவ்வளோண்ணா செலவாச்சு?
இது ஒரு 10-12 ஆயிரம் செலவாச்சுப்பா.
12,000 ரூபாய் செலவாயிடுச்சு.
செலவாச்சு. பெயிண்ட் நானே அடிச்சுக்கிட்டேன்.
ஓகேங்கண்ணா. ஓகே.
நம்ம வெளியில் எங்கே வேலைக்கு போனாலும் நம்ம பயப்பட தேவையில்ல, ஆட்டோமேட்டிக் கோழி உள்ளே போயிடும்.
ம். ஓ ஓ சரிங்கண்ணா.
ஈவினிங் ஆச்சுனாலே 6 மணினாலே உள்ளே கோழி போயிடும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
நம்ம வந்து ஈவினிங் இந்த டோரை மட்டும் அடிச்சுட்டா போதும்.
சரிங்க.
இந்த டோர்
ஆனால் இப்போ நார்மலாக இந்த ரூமுக்குள்ளே தான் கோழி குஞ்சுகள் இருந்துட்டு இருந்துச்சு.
ஆமாம்,
இப்போ ரூமுக்குள்ளே ஒரு கூண்டை கொண்டு வந்து வச்சிட்டீங்க. குஞ்சு வளர்க்கும் போது இது டிஸ்டர்பன்ஸாக இருக்காதா? ஏன் இந்த மாதிரி கூண்டை வந்து உள்ளே கொண்டு வந்தீங்க?
இந்த ரூமில் ஒரு 50 குஞ்சு தான் மேக்ஸிமம் வளர்க்க முடியும்.
சரி
கோழியோட விட்டோம்னா எவ்வளோ ஒரு 30 குஞ்சு அதை அவ்வளோ தான் விட முடியும். கோழியோட விட்டோம்னா, கோழி இல்லாமல் விட்டோம்னா ஒரு 50-60 அதுக்கு மேலே விட முடியாது.
சரி
அடுத்த செட்டு இறங்கும் போது மாற்றி விட்றதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த கூண்டில் பார்த்தீங்கன்னா இது அது ரெண்டுமே சேர்ந்து இதில் 100 குஞ்சு இருக்குது.
சரி.
இதுலேயே 100 குஞ்சு இருக்குது.
ஓகே.
அப்போ தேவைன்னா இதுலேயும் கீழே கூட்டிகிட்டு இதில் கூட ஒரு 50 குஞ்சு விட்டுக்கலாம்.
ஓ, இப்போ தரையிலும் கீழே விட்டுக்கலாம்.
தரையிலையும் விட்டுக்கலாம். ஒரு 150 குஞ்சு இதிலேயே விட்டுக்கலாம்.
150 குஞ்சு ஒரு ரூம்லேயே நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும்.
ஒரு ரூம்லேயே மெயின்டைன் பண்ண முடியுது.
ஓ
அதே மாதிரி அதுலேயும் ஒரு 100 குஞ்சு வரைக்கும் மெயின்டைன் பண்ணலாம்.
ஸோ மெயின்டைன் பண்ணலாம்.
குறைஞ்சது 200 குஞ்சு மெயின்டைன் பண்ணலாம். 50 குஞ்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்த இடத்துல 200 குஞ்சு மெயின்டைன் பண்ண முடியும்.
ஓகே ஓகே.
அதனால தான் இந்த கூண்டு அமைப்பை நான் தேர்ந்தெடுத்தது. ரெண்டாவது வந்து இதில் பாதுகாப்பு அதிகம்.
சரிங்க. ஆ
இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு இந்த 10 சென்ட்டில் இதுக்கு மேலே இந்த செட்டை டெவலப் பண்ணுறதுக்கு கஷ்டமாயிடும்.
இப்போ ஷெட்டுக்கு பதிலாக கூண்டை நீங்கள் டெவலப் பண்ணும்போது இடம் கிடைக்குது உங்களுக்கு.
கூண்டில் தேர்ந்தெடுத்ததுனால இடம் கிடைக்கிது. ஒரு ரூம்லேயே 150 குஞ்சு என்னால் வளர்க்க முடியும்.
ஓ ஓ
நம்மள்கிட்ட இருக்கிற கோழிக்கு இந்த கூண்டும் அந்த கூண்டும் ஓகே.
ஓகே. அப்போ வந்து நமக்கு ஒரு 30 அடி ஷெட் இருந்தாவே கிட்டத்தட்ட 250 குஞ்சுகள் வளர்க்கலாம் இந்த மாதிரி கூண்டு அமைப்பு இருந்தா.
இதுக்கு மேலே தாராளமாக வளர்க்கலாம், தாராளமாக வளர்க்கலாம். அது கூட இல்லை, இந்த கூண்டு மேலே கூட இன்னொரு கூண்டு கூட வச்சு இன்னும் ஒரு 100 குஞ்சு கூட சேர்த்து நம்ம வளர்க்கலாம், செய்யலாம்.
சூப்பரு.
அதுலேயும் இதே மாதிரி 2 ரூமு போட்டு வளர்க்கலாம்.
சரிங்க.
இந்த எச்சங்கள் வந்து கீழே இதில் படாமல் அடுத்த குஞ்சுகளுக்கு மேலே படாமல் இருக்கிறதுக்கு இதில் ஒரு அது ஒன்று பண்ணி செட் பண்ணிக்கலாம்.
அது தகர மாதிரி ஒன்று வச்சுக்கலாம்.
செட் பண்ணிவிட்டு நம்ம கூட்டி விட்டுக்கலாம் அப்பப்போ.
ஓ சரிங்க. அடுத்த ரூம் போகலாங்களா? சரி.
போகலாம்ப்பா.
ஆனால் ஒரு குறைவான இடத்துல இவ்வளோ பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்கண்ணா.
எனக்கு அது கிடைக்குது.
இவ்வளோ கோழிகள் வரும்போது நோய் தொற்று அந்த மாதிரி ஏதாவது எச்ச ஸ்மெல்லு வர்றது?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆ
நான் இங்கே உட்காந்து சாப்பிடுவேன் இப்போ.
அப்படியா?
ஆமாம், அதெல்லாம் வராது.
சரி சரிங்கண்ணா. இந்த ரூம் வந்து இப்போ அடைக்காக வச்சிருக்கிறது.
அடைக்காக வச்சிருக்கிறேன். இந்த ரூமில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வேலை இருக்குது.
சரிங்கண்ணா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 தாய்க்கோழிகள் வச்சு மாதம் ஒரு 15,000 ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி வச்சுருந்தீங்க.
ஆமாம்ப்பா,
இப்போ எத்தனை தாய்க்கோழிகள் இருக்குது, அதன் மூலயமா வந்து எந்த அளவு டெவலப் ஆயிருக்கீங்க, முன்னைக்கும் இப்போக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட், அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போவும் அதே 30 தாய்க்கோழி தான் இருக்குது.
ஓ,
ஏன்னு கேட்டால் வீடு இருக்கிறதுனால வீட்டுக்கும் பக்கத்தில் இடம் கம்மியாக இருக்குது, அதனால் டெவலப் பண்ண முடியாது.
டெவலப் பண்ண முடியல. ஆ
நம்ம இடத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் செய்வோன்ட்டு சிறப்பாக செய்வோம் அப்படின்ட்டு இருக்கிற அதே கோழி தான் வச்சிருக்கேன்.
சரி சரி. ம் ம்
அதே கோழியை வச்சு தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். எப்படி இதில் வருமானத்தை அதிகப்படுத்திருக்கேன் அப்படின்னு கேட்டால், என்னிட்ட வந்து குஞ்சுகள் வாங்கிட்டு போயிட்டு பண்ண வச்சிருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து குஞ்சுகள் இருந்தாலும் சரி கோழிகள் இருந்தாலும் சரி நம்ம வாங்கி கொடுக்குறோம், மார்க்கெட்டிங் பண்ணுறோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அது மட்டும் இல்லைப்பா, இப்போ ஊர்லேயும் சரி கோழி நம்ம பண்ண வச்சிருக்கிறது தெரியும், கோழி வளர்க்குறதுங்கிறது தெரியும்.
அவங்களுக்கு ஆ சரி. ஆ ஆ
அதனால் யாராவது கோழி விற்கணும் வாங்கணும் இல்லை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா கூட என்னை கான்டாக்ட் பண்ணுறாங்க.
ஓ
நம்ம வந்து 5 கோழி 10 கோழி கஸ்டமர் கேட்கும்போது நல்ல பியூரிட்டியாக இருக்கிறத வாங்கி கொடுத்துட்றோம்.
சரிங்க.
அதே மாதிரி அவங்களுக்கு தேவைனாலும் நம்மக்கிட்ட வராங்க, வந்து கோழியை சேவலை எது வேணுமோ கேட்டு வாங்கிக்கிறாங்க.
ம் ம்
அதனால் அதில் ஒரு வருமானம் நமக்கு கமிஷனு கிடைக்கிது.
இப்போ உற்பத்தியாளர் வந்து விற்பனையாளராக மாறி இருக்கீங்க.
விற்பனையாளரும் ஆகிட்டு அதை வாங்கி
நம்ம அரியலூர் மாவட்டத்தில் எல்லாமே ரேட்டு கம்மியாக தானே போயிட்டு இருக்கு. நீங்கள் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
நம்ம அதிகமாக உற்பத்தி ஆகிற இடத்துல ரேட்டு கம்மியாக தான் இருக்கும்.
ம்
எங்கே ரேராக இருக்கோ அங்கே ரேட் அதிகமாக இருக்கும்.
ம்
நம்மள்கிட்ட கேட்குறது எல்லாமே வெளி மாவட்டங்கள்லேருந்து கேட்குறாங்க.
ஓ, நீ வெளியில் அனுப்பிட்டுறீங்க.
வெளியில் ஒரு சில நண்பர்கள் வந்து காசு எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்லைங்க, எனக்கு பியூரிட்டி தான் வேணும் அப்படின்னு ஆணித்தனமாக கேட்குறவங்கலாம் இருக்காங்க.
ஓ ஓ சரிங்க.
அது மாதிரி உள்ள கஸ்டமருக்கு தரமான கோழிகளாக சேவலாக நம்ம வாங்கி அனுப்பிவிட்றோம்.
ம்
குஞ்சுகளும் அது மாதிரி கரெக்டாக நம்ம கொடுத்துட்றோம்.
ஓ சரி சரிங்க.
அதனால் மார்க்கெட்டிங் சூப்பராக இருக்குது.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா மாதம் ஒரு 2 லட்ச ரூபா சம்பாதிப்பீங்களா?
ஐயோ, அவ்வளோலாம் சம்பாரிச்சா நம்ம சிஎம்ஐ விட அதிகமாக சம்பாதிக்கிற மாதிரிலாம் ஆகிடும்.
ஓ சரிங்க.
நம்ம அந்தளவுக்குலாம் கிடையாது. ஏதோ ஒரு 30,000 ரூபா ஆவரேஜ். இது சம்மந்தமாக நம்ம வெளியில் வேலைக்கு போகிற டபுளாக இருக்கும்.
ஓ ஓ ஓ இப்போ 15,000லேருந்து டபுள் ஆக்கியிருக்கீங்க.
பார்க்குறதுக்கு இந்த ஷெட்டு வந்து ஒரு பழடைஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுதான் விஷயம்,
நம்மளது இதை விட மோசமாக இருக்கும்.
இதுதான் விஷயம்.
ஆ ஆ
இதில் காசு நம்ம எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் தான் செலவு பண்ணணும்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க.
அனாவசியமான செலவு. சில பேர் நிறைய பணம் இருக்குன்னு நிறைய ஷெட்டு பெருசாக போட்டு செலவு ஷெட்டில் கொண்டு போட்டு வளர்க்குறது தெரியாமல் கோட்டை விட்டுருவாங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. பார்க்க நிறைய பேர் புலம்புறதை பார்க்க முடியுது.
நான் என்கிட்டே நிறைய நண்பர்கள் பேசும்போது நான் ஷெட்டு இவ்வளோ செலவு பண்ணி போட்டாங்க, இவ்வளவு கோழி வாங்கி விட்டேன், அவ்வளோதான் போச்சுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
வளர்ப்பு முறை தெரியணும், மார்க்கெட்டிங் பண்ண தெரியணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் வருமானத்தை வச்சு ஷெட்டு எது அவசியம் தேவையோ அதை மட்டும் செய்யணும்.
ம்
இதில் டெக்கரேஷன் பண்ணிட்டோம்னா நமக்கு வருமானம் பூரா அதில் போயிடும். ஷெட்டுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒரு ஷெட்டு போடணுங்கிற அவசியம் தேவையில்லை.
ம்
இதிலே ஒரு 300 குஞ்சு ஒரு மாதத்துக்கு கன் மாதிரி வளர்க்கலாம். இன்னும் இன்னும் என்ன பண்ண முடியும்னு திங்க் பண்ணிகிட்டே தான் இருக்கேன் ஒவ்வொரு நாளும்.
ஆ ஓ
வருமானமும் குறையக்கூடாது, பிஸ்னஸும் வந்து நம்ம ரன் பண்ணி போயிட்டே இருக்கணும்.
இப்போ பெயிண்ட் வேலைக்கு போகிறீங்களா, விட்டுட்டீங்களா?
இப்போ வந்து மெயின் இதாகிடுச்சு, சைடு அதாயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு.
சூப்பர் சூப்பர்ண்ணா. அப்போ டெய்லரிங்க?
டைலரிங் அதான் அப்பப்போ வீட்டில் இருக்கிறதுனால.
ஓ சரி. ஒரு குறைவான இடத்துல வந்து எப்படி டெவலப் ஆக போறீங்க அப்படின்னு எனக்குள்ள நிறைய கேள்விகள் இருந்துச்சு. நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
கோழிகள் தான் எனக்கு குலதெய்வம்.
ம்
அது எந்த ஒரு காலகட்டத்திலையும் என்னை கை விட்டதே கிடையாது.
ம்
நான் நம்பினவங்க கூட என்னை கை விட்டுருக்காங்க. குலதெய்வமான என் கோழி என்னை கை விட்டதே கிடையாது. இந்த தொழிலை ஈடுபடுத்தின என் தம்பிக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
ம் யாரை சொல்றீங்க?
என் தம்பி ராஜா.
என்னதான் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிங்க. சரிங்க. பார்த்தீங்கன்னா நண்பர்களே வந்து ஒரு குறைவான இடத்துல வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இவர் வந்து மார்க்கெட்டிங்கை தேர்ந்தெடுத்திருக்காரு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட்டிங் மூலயமா தான் வந்து ஒரு வருமானத்தை உருவாக்க முடியும் அப்படின்றது அவர் தெரிஞ்சு, ஏன்னா கான்டாக்ட் அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா விற்கிறவங்க வாங்குறவங்க ரெண்டு பேருமே ஒருத்தவங்களை கான்டாக்ட் பண்ணும்போது அவருக்கு விற்பனை வாய்ப்புங்கிறது ரொம்ப ஈஸியாக அமைஞ்சிருங்க. அது இப்போ இவரை பார்த்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஒரு குறைவான இடத்துல இருந்து எப்படா மாதம் 30,000 சம்பாதிக்கிறார், எனக்கு இருக்கிற கேள்வி உங்களுக்குமே இருக்கும். ஸோ இதுதாங்க விஷயம். கோழியிலேருந்து அருமையாக வளர்க்குறதுக்கான ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சிட்டார். ஒரு கூண்டு அமைப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஷெட்டோட அமைப்பாக இருக்கட்டும், வளர்க்குற முறையாக இருக்கட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங், அது மூலயமா வந்து அடுத்து அடிஷ்னலாக ஒரு கொஞ்சம் வருமானத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டாரு. ஸோ இப்போ அடுத்தது ஏதாவது ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா அடுத்த விஷயங்களுக்கு?
அடுத்த பிளான் ஒன்று இருக்குது, அதை மறுபடி பண்ணிட்டு சொல்கிறேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து பண்ணைக்கு வந்துட்டு வந்துட்டு போவார். ஒரு வருஷம் சாதாரண கிடையாதுங்க, ஒரு வருஷமா வந்து டெய்லி நம்ம பண்ணைக்கு வந்துட்டு போயிட்டு இருப்பாரு. என்ன பண்றப்பா என்ன பண்றேன்னு சொல்லிட்டு அந்த கோழி வளர்ப்பு எல்லா விஷயங்களும் கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாரு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னதாக நம்ம கிட்ட இருந்து குஞ்சுகள் வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சாரு. அதாவது ஒரு நாள் குஞ்சுகளை என்கிட்ட வாங்கிட்டு வந்து திருப்பி ஒரு மாதமா வளர்த்து எங்கிட்டே ரிட்டர்ன் கொடுத்துருவாரு. அப்படிதான் வந்து ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னால் விற்க முடியலன்னா நான் விற்று கொடுங்க அப்படின்னு நான் கேட்குற அளவுக்கு சூப்பராக டெவலப் ஆகி வந்துட்டாருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேருக்கு இது ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவாக இருக்கும்.
கண்டிப்பாப்பா, அது கண்டிப்பாக நார்மலாக வந்து அடிஷ்னலாக ஒரு ரொம்ப குறைவான வருமானத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு இந்த தொழில் வந்து ஒரு சிறப்பாக இருக்கும்.
நான் அது கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை தேடி வந்துட்டேன். ம் ம்
நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நமக்கு என்ன செய்யணும், அவங்க இருக்கிற இடத்துல என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சிம்பிளாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு ஐடியா கொடுக்கலாம், செஞ்சுக்கலாம்.
ம் சரிங்கண்ணா. சரி, நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன், ஷெட்டு எல்லாத்தையும் காட்டுறீங்க, வருமானத்தை சொல்லிட்டீங்க, கோழி எங்க?
நீ 11 மணிக்கு வருவா, அது வரைக்கும் கோழி இங்கே உட்காந்துருக்குமா? அது போயிடுச்சு. அதுக்கு எனக்கு தெரியும்ப்பா, கோழிக்கு தெரியுமா?
ஏங்க வீடியோ எடுக்க வர நீங்கள் ரெடியாக நிற்கிறீங்கல்ல? சரி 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 சரிங்க.
அது போயிடுதுல்ல. அது மதியம் சாப்பாடு டைமுக்கு தான் வரும், வந்து வான் பண்ணுவாங்க.
ம் ஆ
சில டைமில் கோழி அடைக்கிறதுக்கு லேட் ஆச்சுன்னா ஒரு சேவல் வந்து அங்கே நின்றுட்டு சீக்கிரம் வா, செட்டை வந்து எனக்கு திறந்து விடுன்னு சொல்லி வரும்.
ஆ சேவல் வந்து கூப்பிட்ற அளவு இருக்கு நம்ம நிலமை.
அந்த சேவல் வந்து கூப்பிட்டு வரும். கண்டிப்பாக நான் மறந்து வீட்டில் இங்கே இந்த ஷெட்டை மூடி எல்லாம் டோரை மூடி வச்சுட்டு அங்கே மறந்து ஞாபகம் இல்லாமல் உட்காந்தாலும் கூட ஒரு சேவலை ஒன்று இருக்குது.
ம்
அந்த சேவலை என் கிட்டக்க வந்து கத்தும்.
ஓ
ஏன் சேவல் கத்துதுன்னு பார்க்கும்போது ஷெட்டு இங்கே மூடி இருக்கும். வந்து திறந்து விடுவோம், அப்புறம் எல்லாம் உள்ளே போயிடும்.
ஓ ஓ சூப்பர் சூப்பர்.
எல்லாத்தையும் அனுப்பி விட்டு அந்த சேவல் மட்டும் உள்ளே போகும் கடைசியாக.
அந்த அளவு பழக்கத்துக்கு வந்திருக்கு.
அந்த மாதிரி சேவல் பழக்கமாக இருக்குது, கோழி பழக்கமாக இருக்குது.
அப்படி இருக்கும்போது அப்புறம் கோழி குலதெய்வம் தானே.
குலதெய்வம் தான் எல்லா விதத்துலேயும் எனக்கு கோழி குலதெய்வம்.
சரிங்க சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷண்ணே, பார்க்கலாங்கண்ணா.
சரி சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, நன்றி.
நல்லதுப்பா, ரைட்டு, நன்றி.